வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த கார் பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்க வந்து நல்லா நீட்டாக இருக்கும், குட் கண்டிஷனாக இருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும். ஆனால் இந்த கார் வாங்குறப்போ நான் வந்து பயங்கரமாக ஏமாந்தேன். எப்படி ஏமாந்தேன்னா, வண்டியோட காரை வெளி சைடை பார்த்துட்டு தான் நான் போய் ஏமாந்தேன். எப்படின்னா, இப்போ பாருங்கள், வெளியே பார்த்தீங்கன்னா கலரு, இன்ஜின், இன்டீரியர், எக்ஸ்டீரியர்லாம் பார்க்க வந்து ரொம்ப நீட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எந்த டேமேஜும் இருக்கிற மாதிரி தெரியலை. நானும் போயிட்டு காரை பார்த்துட்டு ஓகே சரி கொஞ்சம் லோ ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி காரை எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த காரில் சின்னதாக patch work இருந்துச்சு. அந்த பேட்ச் ஒர்க்கை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிங்கரிங் செட்டுக்கு வண்டியை கொண்டு போகும்போது தான் தெரிஞ்சிச்சு வண்டி எந்த அளவுக்கு வந்து அடி வாங்கியிருக்கு அப்படின்னு. இந்த patch work இமேஜஸ்லாம் பாருங்கள். ரன்னிங் போர்டு பாருங்கள் எந்த அளவுக்கு போயிடுச்சு. இந்த ரன்னிங் போர்டெல்லாம் மரக்கட்டை வச்சு அடைச்சி வச்சுருந்தாங்க. இந்த ரன்னிங் போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முள்ளடி வந்து மரக்கட்டை வச்சு அடைச்சிட்டு பேஸ்ட் வச்சு தேய்ச்சி விட்ருந்தாங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்ப மோசமாக செகண்ட் ஹேண்டு வண்டி விற்கிறவங்க வந்து ரொம்ப மக்கள் தெரியாத மக்களை வந்து ரொம்ப ஏமாற்றி விற்கிறாங்க. எல்லா செகண்ட் ஹேண்ட் கார் விற்கிறவங்களும் வந்து நல்லா நியாயமாக விற்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. நியாயமாக விற்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள பற்றியெல்லாம் நான் இதில் சொல்லலை. இந்த மாதிரி ஒரு சில வண்டிகளை வந்து உள் வேலை வெளியே தெரியாமல் ஏமாற்றி விற்கிறவங்கள மட்டும்தான் நான் சொன்னேன். நல்ல செகண்ட் ஹேண்ட் வண்டி விற்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க யாரும் கோவப்படாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் patch work இந்த மாதிரி இருக்கிற வண்டி போய் வந்து யாரும் எடுத்துடாதீங்க. ஏன்னா இந்த வண்டி பாருங்கள், ரன்னிங் போர்டு மட்டும் இல்லை, உள்ளடி பிளாட்டு பார்த்தீங்கன்னா பிளாட்டு வந்து சுத்தமாக வந்து பிளாட்டே போயிடுச்சு. நான் வந்து பிளாட்டு மட்டுமே வந்து எல்லா பீஸுமே கட் பண்ணி புது பீஸ் போடுற மாதிரி ஆயிருச்சு. அதனால வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கிறவங்க வந்து ரொம்ப பார்த்து எடுங்க. நம்ம ஒரு மெக்கானிக்கை கூட்டு போய் எடுத்தாலுமே அந்த மெக்கானிக்குமே நமக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கை கூட்டு போய் எடுத்தாலுமே எல்லா மெக்கானிக்கையும் நம்ம வந்து கண்ணை மூடிட்டு நம்பிட முடியாது. ஏன்னா இதே விஷயத்தில் எனக்கு நடந்திருக்கு. இந்த காரை எடுக்கிறப்ப கூட வந்து மெக்கானிக்கெல்லாம் பார்த்துட்டு ஓகே சின்ன patch work தான் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தார். ஆனால் வந்து அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த மெக்கானிக் வந்து கார் விற்றவர் கூடயும் வந்து கமிஷன் வாங்கியிருக்காரு. கமிஷன் வாங்கிட்டு தான் நம்மக்கிட்ட இந்த காரை தலையில் கட்டிட்டாருன்னு அந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ஏன்னா வந்து எல்லாரையுமே வந்து எப்போவுமே நம்பக்கூடாது. நம்ம தெளிவாக காரை வந்து பிளாட்டு இது வந்து வண்டிக்கு அடி சைடு எல்லாமே குனிஞ்சு பார்த்து ப்ராப்பராக இருந்தால் மட்டும் கார் எடுங்க. இல்லைன்னா வந்து நல்ல ப்ரைஸுக்கு கொஞ்சம் மீடியமான நல்ல காராக போய் எடுத்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப லோ குவாலிட்டியில் கார் கிடைக்கிதுன்னு மட்டும் வாங்கிடாதீங்க. இது என்னோடய அனுபவம். இந்த காரில் மட்டும் எனக்கு வந்து பேட்ச் ஒர்க்குக்கு மட்டும் 30,000 ரூபாய்க்கு மேலே செலவாயிடுச்சு. அதுக்கப்புறம் patch work, பெயிண்ட்டு, இந்த மாதிரி அப்புறம் லேபர், இப்படி வந்து ஏகப்பட்ட காசு செலவாயிடுச்சு. அதனால் வந்து செகண்ட் ஹேண்டு கார் எடுக்கிறவங்க பார்த்து பொறுமையாக எடுங்க. நன்றி, வணக்கம்.